கைஸ், 2020 ரிலீஸ் ஆன பிளடி ஹெல் அப்படிங்கிற ஃபேண்டசி த்ரில்லர் மூவியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். படம் ஆரம்பிக்கும் போது ஏலியாங்கிற ஒரு பொண்ணு நடுராத்திரி நேரத்தில் காட்டுப்பகுதிக்குள்ளே ஓடிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. 4-5 பேர் அவளை துரத்திக்கிட்டு ஓடுறதையும் காட்டுறாங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவள் எப்படியெல்லாமோ ஓடுறா. அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பக்கத்தில் இருந்த ஏரிக்குள்ளே அந்த பொண்ணு குதிச்சிட்றா. அவளை தண்ணியில் மூழ்க விடாமல் ஒருத்தர் பின்னாலேயே குதிச்சு மேலே கொண்டு வந்துடுறாரு. இதோட இந்த ஃபர்ஸ்ட் சீன் முடியுது. இவளை துரத்திக்கிட்டு இருக்கவங்க வேற யாரும் இல்லை, அவளோட ஓன் ஃபேமிலி மெம்பர்ஸ். அடுத்த சீனில் சிட்டிக்குள்ளே இருக்க ஒரு பேங்க்கை காட்டுறாங்க. அமைதியாக இருந்த அந்த பேங்க்கில் திடீர்னு ஒரு சிலர் உள்ளே வராங்க. அந்த பேங்க்கை கொள்ளையடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் இந்த ரெக்ஸும் அங்கே இருக்கிறாரு. கொள்ளையடிக்க வந்தவங்க செக்யூரிட்டி கார்டை கொண்டாடுறாங்க. உடனே எல்லாரும் பதட்டமாயிடுறாங்க. துப்பாக்கி முனையில் எல்லாரையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு பேங்க்கை கொள்ளையடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதோட ஹீரோ பயந்து போய் கையை தூக்கிட்டே ஒரு மூலையில் போய் உட்காந்துடுறாரு. அப்போ தான் கவனிக்கிறாரு, அவரை மாதிரியே அங்கே மாட்டிக்கிட்டு ஒரு பொண்ணு பேக்கில் கன்று வச்சிருக்கா. ஆனால் அவளால் எடுத்து அதை பயன்படுத்த முடியாது. அவளுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. இதோட ஹீரோவுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. எப்பெல்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸான சுச்சுவேஷன்லாம் மாட்டிக்கிறாரோ அப்போல்லாம் அவர் கற்பனை உலகத்தில் மிதக்க ஆரம்பிச்சிருவார். அவரோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக இதை அவர் பண்ணுவார். கோபத்தில் போராடி ஜெயிச்சு வர மாதிரி கற்பனை பண்ணுவார். எதிர்பாராத விதமாக கன்னோட அந்த பொண்ணு வச்சிருந்த பேகு இவர் மடியில் வந்து விழுகுது. யாரோ தூக்கி வீசியிருக்கிறாங்க. பேகு வந்து ஹீரோ மடியில் விழுகிறதோட சரி, அந்த சீன் அப்படியே மறைச்சிடுறாங்க. அடுத்தது சீன் கோர்ட்டில் ஓப்பன் ஆகுது. பேங்கை கொள்ளையடிக்க வந்து எல்லாரையும் கொன்று அந்த பேங்கை காப்பாற்றினதுக்காக எல்லாரும் ரெக்ஸை பாராட்டுறாங்க. இருந்தாலும் ஜட்ஜு அவருக்கு 8 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாரு. என்ன நடந்தது அப்படிங்கிறத, நல்லது தானே பண்ணியிருக்காரு, இவருக்கே ஜெயில் தண்டனை அப்படிங்கிறத படம் போக போக நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் 8 வருஷம் கழிச்சு நடக்கிறத காமிக்கிறாங்க. ஜெயிலிருந்து வெளியே வராரு ரெக்ஸு. ஒரு மேகசினோட அட்டைப்படத்தில் அவரோட முகம் இருக்கிறத பார்க்குறாரு. இந்த மேகசின்லையும் அவர் ஒரு ஹீரோவாக சித்தரித்து அட்டைப்படம் போட்டிருக்கிறாங்க. அதை கவனிக்கிறாரு. 8 வருஷத்துக்கு முன்னால் அவர் செஞ்ச சாதனைக்கு இப்போவும் அவர் ஹீரோவாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ எல்லாருமே எங்கே போனாலும் அவர் விடுறதில்ல. பொதுமக்கள் எல்லாம் அவர் ஹீரோவாக நினச்சி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இவரால் சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழவே முடியறதில்ல. என்னடா விடவே மாட்டேன்றானுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து டிஸ்டர்ப் பண்ணும்போது ரெக்ஸ் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாரு. உடனே அவரோட மனசாட்சியே அவருக்கு முன்னால் எல்லாரையும் திட்டுது. இவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அது அவரோட மனசாட்சி வந்து செய்கிற மாதிரி கற்பனை பண்ணுறாரு. இவரோட கற்பனை தான் உண்மை இல்லை. கோவப்பட்டு அவர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த டேபிளை தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி கற்பனை பண்ணுறாரு. எதெல்லாம் இவரால் செய்ய முடியாதோ அதையெல்லாம் கற்பனை பண்ணுவார். தனக்கு ஏற்பட்டிருக்க ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறதுக்காக, எமோஷனை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுவார். என்னதான் அவர் எல்லாருமே ஹீரோவை பார்த்தாலும் ஒரு சிலருக்கு அவரை பிடிக்காது. தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவரை சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. வெறுத்து போய் தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த ஊரில் இருக்கவே எனக்கு பிடிக்கல, எல்லாரும் என்னை வித்தியாசமாக பார்க்குறாங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக என்கிட்ட ரியாக்ட் பண்ணுறாங்க, நான் வேறு சிட்டிக்கு போயிடலான்னு நினைக்கிறேன், ஃபின்லாண்ட் போய் செட்டில் ஆயிடலான்ட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. அது ஏன் ஃபின்லாண்டை தேர்ந்தெடுத்தேன்னு கேட்டால் சொல்கிறாரு, நான் ஜெயிலில் இருக்கும்போது இந்த பின்பாலை தூக்கி வீசினேன், மேப்பில் வீசினேன், அது கரெக்டாக போய் ஃபின்லாண்டில் பிட்டாச்சு, அதனால் நான் ஃபின்லாண்டை தேர்ந்தெடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. அமெரிக்கன்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சு அவங்க நினச்ச நேரத்துக்கு நினச்ச ஊருக்கு போக முடியுது. இதே நேரத்தில் ஃபின்லாண்டில் அந்த காட்டு பகுதியை காட்டுறாங்க. படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஏலியாவை துரத்திட்டு வந்தாங்க இல்லையா, அதே ஃபேமிலி இப்போ இன்னொரு ஆளை துரத்திட்டு போகுது. அவர் உயிரை தப்பிச்சுக்கிறதுக்காக ஓடுறாரு. ஆனால் முடியறதில்லை, அவரை கேட்ச் பண்ணிடுறாங்க. இங்கே தான் ரெக்ஸும் வரப்போகிறாரு. ஓடிக்கிட்டு இருந்த அந்த நபரை ஏதோ ஒன்று பிடிச்சி வலுக்கட்டாமல் இழுத்து ஸ்மாஷ் பண்ணுது.
அவர் உயிர் போகிற தருவாயில் பயங்கரமாக அலறாரு. ரெக்ஸ் ஃபின்லாண்ட் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாரு. ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கும்போது ஒருத்தர் அவரை ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறாரு, ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு. நான் இங்கே வந்துமே என்ன விட மாட்டேன்றீங்கன்னு நினைக்கிறாரு. ரெக்ஸ் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவரை உத்து பார்த்துட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. அங்கே ரொம்ப நேரம் உட்கார முடியாமல் எந்திரிச்சு டாய்லெட்டுக்கு போகிறாரு. டாய்லெட்டில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஹஸ்பண்ட் வந்து டாய்லெட்டுக்குள்ளே பூந்து அவரையே உத்து பார்க்குறத கவனிக்கிறாரு. அங்கேருந்து திரும்ப வந்து அவர் உட்காந்துருந்த பழைய சீட்டில் உட்கார்றாரு. அப்போ அந்த ஆளோட ஒய்ஃபு இவரை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாங்க. அப்புறமா ஏர்போர்ட்லேருந்து வெளியே வராரு. ஏர்போர்ட்டில் டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு டாக்ஸிக்காரன் இவரை பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். எங்கே போனாலும் இவரை வீடியோ எடுக்காத ஆளுங்களே இல்லை. அவன் டாக்ஸி மூவ் பண்ணிவிட்டு இவர் பக்கத்தில் வரதுக்குள்ளே இன்னொரு டாக்ஸி பக்கத்தில் வந்து நிற்கிது. அதில் இவர் ஏற வேண்டியதாக போயிடுது. அந்த டாக்ஸி மூவ் ஆகிட்டு இருக்கும்போது இவர் உட்காந்துருந்த இடத்துக்கு மயக்கமடைய செய்கிற கேஸை அந்த டிரைவர் ரிலீஸ் பண்ணுறான். இவர் கத்துறாரு, என்ன பண்ணுற, ஹெல்ப் ஹெல்ப், எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்துறாரு. ஜன்னலை போட்டு தட்டுறாரு. ஆனால் எதுவும் பலன் கொடுக்க மாட்டேங்குது. அந்த காருக்குள்ளேயே அவர் மயங்கிடுறாரு. அடுத்த சீனில் ஒரு ஃபேமிலி டின்னர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரண ஃபேமிலி மாதிரி தான் தெரியுது. ஆனால் இவங்க தான் ஃபர்ஸ்ட் சீன்லேயும் இடையிலையும் ஒரு ஆளை துரத்திட்டு போனது, ஃபர்ஸ்ட் சீனில் ஏலியாவை துரத்திட்டு போனது எல்லாம் இவங்க தான். கேமரா அப்படியே அவங்க டின்னர் ரெடி பண்ணுற இடத்துல இருந்து பேஸ்மெண்ட்டுக்கு மூவ் ஆகுது. ரெக்ஸை கைத்தில் கட்டி வச்சிருக்கிறாங்க. கடத்திட்டு வந்து தப்பிக்கிறதுக்காக கையை இப்படி அப்படி திருப்பி போராடிக்கிட்டு இருக்காரு. அவரோட ஒரு காலை வெட்டி எடுத்திருக்கிறாங்க. ஒன்றுமே முடியாதனால ரெக்ஸ் வாயை திறந்து கத்துறாரு. ஆனால் அந்த நேரத்தில் யாரோ ஒருத்தர் அவரோட வாயை பொத்துற மாதிரி காட்டுறாங்க. அது வேற யாரும் இல்லை, ரெக்ஸுடைய உள்ளுணர்வு தான். வெளியே வந்து எப்பவும் பேசும் இல்லையா, அந்த மாதிரி வெளியே வந்து பேசுது. அமைதியாரு, யோசிச்சாதான் இங்கேருந்து உயிரோட தப்பிக்க முடியும்னு சொல்லுது. அப்புறம் யோசிச்சு பார்க்க உன்னை யார் கடத்திட்டு வந்திருக்காங்கன்னு நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லுது. யோசிக்கும் போது தான் தெரியுது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏர்போர்ட்டில் இவர் ஒத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் கடத்தியிருக்கிறாங்க. சுற்றி மற்றியும் பார்க்குது. அங்கே நிறைய பைசைக்கிள் எல்லாம் நின்றுருக்குது. இந்த சைக்கிளை எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபேமிலியாக இதை பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறது தோணுது. அந்த நேரத்தில் அந்த ஃபேமிலி சேர்ந்தவங்க ஒரு சிலர் அங்கே வராங்க. அப்போ ரெக்ஸு மறுபடியும் மயக்கமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாரு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த ஃபேமிலியில் இருக்கவங்கெல்லாம் போய் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ஒரே அந்த ஃபேமிலியில் இருக்க ஒரு குட்டி பையனுக்கு மட்டும் தூக்கம் வர மாட்டேங்குது. அவன் இறங்கி பேஸ்மெண்ட்டுக்கு வரான். வந்து ரெக்ஸ் அப்படியே பார்க்குறான். ரெக்ஸ் எப்படிடா தப்பிக்கிறதுன்னு அதையும் இதையும் யோசிச்சுட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. பையன் மெதுவாக ரெக்ஸ் பக்கத்தில் வரான். அவன் உள்ளே வரும்போது ரெக்ஸு மயக்கமாக இருக்க மாதிரி நடிக்கிறாரு. ரெக்ஸ் அப்புறம் மெதுவாக கண்ணை திறந்து பார்க்குறாரு. பார்த்தா ரொம்ப சின்ன பையன், அதனால நம்மளுக்கு எந்த ஆபத்தும் வராது, இவனை பயன்படுத்தி இங்கிருந்து தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறாரு. அந்த குட்டி பையன் எதிர்பார்க்காத சூழ்நிலையில் தன்னோட வெட்டப்பட்ட காலால் அவனை அட்டாக் பண்ணிடுறாரு. அந்த பையன் மயங்கி தரையில் விழுந்துடுறான். சமயத்தில் ஃபர்ஸ்ட் சீனில் ஓடிட்டு இருந்தா இல்லையா ஏலியா, முழிப்பு வந்து எந்திரிக்கிறான். தன்னோட தம்பியை தேடுறா. தம்பியை காணுமே, ஒருவேளை கீழே போயிருப்பானோ, அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லி பேஸ்மெண்ட்டுக்கு வரா. இந்த ஏலியா அந்த வீட்டை விட்டு ஓடுறதுக்கு நிறைய தடவை முயற்சி பண்ணியிருக்கிறான். ஆனால் முடியாமல் போய் தோற்று போய் மறுபடியும் மறுபடியும் அவங்ககிட்ட அகப்பட்டுக்கிறான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க ஃபேமிலி பண்ணுற தப்புக்கெல்லாம் இவளுக்கு உடன்பாடு இல்லை. அவள் பேஸ்மெண்ட்டில் வந்து பார்க்கும்போது ரெக்ஸு தன்னோட காலில் அந்த பையனை அவளோட தம்பியை வளைச்சி பிடிச்சிருக்கிறத பார்க்குறான்.
ரெக்ஸ் சொல்கிறாரு, என் பக்கத்தில் வந்து என்னை ஏதாவது அட்டாக் பண்ணால் இந்த பையனை நான் கொன்னுருவேன்னு மிரட்டுறாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே லேசாக பிடி தளர்றனால அவங்க தம்பி அவர்கிட்ட விலகி கீழே விழுந்துடுறான். தம்பி ரெக்ஸோட பிடியிலேருந்து நழுவி கீழே விழுந்துடுறான். ஏலியாவோட அந்த நேரத்தில் கீழே விழுகுது. அதை எடுக்கிறதுக்காக ரெக்ஸ் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஏலியா முந்திக்கிட்டு அந்த கத்தியை கையில் எடுத்துடுறான். இதுக்கப்புறமா ஏலியாவோட தம்பி அன்கான்சியஸாக இருக்கிறத பார்த்து அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் பதறாங்க. அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அவங்க அம்மா ஏலியாவை ஓங்கி அறையிறாங்க. ஏன்னா அவ பொறுப்பில் தான் அவங்க தம்பியை விட்டுருந்தாங்க. பையனை சரியாக கவனிச்சிக்க மாட்டியா அப்படின்னு கோவத்தில் அறையிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஆச்சு, நீ அவனை பத்திரமா பார்த்துருந்தா இது நடந்திருக்காதுன்றாங்க. ஃபேமிலியில் எல்லாரும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. ஏலியா வந்து இப்போ இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ரெக்ஸுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கிறா. இந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போக உதவி செய்யலான்னு நினைக்கிறா. அவளுக்கு இப்போ கற்பனை வேறு மாதிரி போகுது. ரெக்ஸ்க்கு மேரேஜ் பண்ணி அவங்களோட சந்தோஷமாக இருக்க மாதிரி கற்பனை பண்ணுறான். ரெக்ஸை ஃபஸ்ட் டைம் பார்த்தோன்னே அவளுக்கு அவன் மேலே லவ் வந்துருச்சு. வீட்டில் யாருமே இல்லாதனால தைரியமாக ஏலியா கீழே போகிறா. கீழே போய் ரெக்ஸை பார்க்குறா. அவரோட காலை வெட்டி எடுத்திருந்தாங்க இல்லையா, அதுக்கு பேண்டேஜ் போட்டு விட்றா. அதுக்கப்புறமா தன்னோட மனசில் இருக்கிறத, தன்னோட உணர்வுகளை ரெக்ஸ் கிட்ட சொல்கிறா. நான் உன்னை விரும்புகிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன்னு சொல்கிறா. இப்போ தான் ரெக்ஸ் கிட்ட ஒரு உண்மை சொல்கிறான். என் குடும்பத்தில் ஏன் எல்லோரும் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா அதுக்கு என்னோட பெரிய அண்ணன் தான் காரணம். இப்படி தான் ஒவ்வொருத்தரையாக கிட்னாப் பண்ணிட்டு வந்து அவங்கள வெட்டி அவங்கள கறியாக சமைச்சு எங்கள் பெரிய அண்ணனுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. அவன் பிறந்தப்பவே, பிறந்து சில நாட்கள்லேயே அவனுக்கு வந்து இந்த மனுஷ கறி தான் அவன் சாப்பிடுவான், அவனால் அதுதான் முடியுங்கிறது தெரிய வந்துருச்சு. அவன் குழந்தையா இருந்தப்பவே எங்கள் அப்பாவோட கையை கடித்து சாப்பிட ஆரம்பித்தான். அவனை அமைதிப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறான். எங்கள் பெரிய அண்ணனுக்கு யாரோட கறியாவது பிடிக்கலன்னா அதுக்கு பதிலாக வேற ஒரு ஆளை கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு யாரையாவது பிடிச்சிட்டு வந்து அவனோட கறியும் இதே மாதிரி சமைச்சு போடுவாங்க. இதெல்லாம் ரெக்ஸ் கேட்குறாரு. ஒரு நாள் ராத்திரியும் எங்கள் வீட்டிலேருந்து ஓடி போகிறதுக்கு நான் நிறைய முயற்சி செஞ்சேன், ஆனால் முடியல. ஒவ்வொரு தடவையும் என்னை பிடிச்சிட்டு வந்து வச்சிடுறாங்க அப்படின்னு ஏலியா சொல்கிறா. அதுக்கப்புறமா ரெக்ஸுக்கிட்டேருந்து எடுத்த அந்த கத்தியை ரெக்ஸுக்கிட்டேயே ஏலியா வைக்கிறா. இந்த கத்தியை எடுத்ததுக்காக என்னை மன்னிச்சிருன்னு சொல்கிறா. அந்த கத்தியை ரெக்ஸு தன்னோட ஒரு காலால் எடுத்து தன்னை கட்டப்பட்டிருந்த தன்னோட கைகளை அவளுக்கு அறுக்க ட்ரை பண்ணுறாரு. இந்த நேரத்தில் ஏலியாவோட பிரதர்ஸ் எல்லாம் அங்கே வந்துடுறாங்க. அவங்களோட தம்பியை தாக்குனதுக்காக ரெக்ஸை அட்டாக் பண்ணணும், ரெக்ஸை தண்டனை கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு வராங்க. ரெக்ஸு மயக்கமாக இருக்க மாதிரி நடிக்கிறாரு. ரெக்ஸ் மயக்கமாக இருக்க மாதிரி நடித்தோன்னே அவங்க வந்து அவர் அட்டாக் பண்ணாமல் விட்டுடுறாங்க. ஆனால் ரெக்ஸோட உள் மனசு அவங்க எல்லாரையும் கொன்று ஒழிக்கணும்னு நினைக்கிது. தன்னோட தம்பியை அட்டாக் பண்ணதுக்காக ரெக்ஸை கொன்னே ஆகணும்னு சொல்லி அவங்களோட சகோதரர்கள் ஒருத்தன் துடிக்கிறான். கோவத்தில் ரெக்ஸை போட்டு தாக்குறான். அப்போ தான் கீழே கவனிக்கிறான். ரெக்ஸோட காலை வெட்டியிருந்தாங்க இல்லையா, அந்த காலில் பேண்டேஜ் போட்டிருக்கிறத கவனிக்கிறான். உடனே கோவம் ஏலியா மேலே திரும்புது. கோபத்தோட ஏலியாவை தேடிக்கிட்டு மேலே போகிறாங்க. அந்த நேரத்தில் ஏலியா அங்கே தான் பேஸ்மெண்ட்டில் தான் ஒளிஞ்சிருந்துருக்கிறான். அவங்க போனதுக்கப்புறமா ரெக்ஸ் பக்கத்தில் ஏலியா வரா. ஏலியா ரெக்ஸ் கிட்ட நான் உடனே மேலே போகணும், இல்லைன்னா எனக்கு பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அவள் கிளம்புறதுக்கும் அவங்க பிரதர்ஸ் மறுபடியும் அந்த ரூம்குள்ளே என்டர் ஆகிறதுக்கும் சரியாக இருக்குது. கோபத்தோடு அவளை பிடிச்சி மேலே இழுத்துட்டு போகிறாங்க. அதே நேரத்தில் மறுபடியும் வந்து ரெக்ஸுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விட்றாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டோன்னே ரெக்ஸு சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்ஜெக்ஷன் அவரை சிரிக்க வைக்குது. இந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஆரம்பத்தில் பேங்க் ராபரி பண்ணும்போது ரெக்ஸ் இருந்தார் இல்லையா, அந்த சீனை காட்டுறாங்க. அந்த சீனில் ரெக்ஸ் என்ன பண்ணியிருப்பாருன்னு காட்டுறாங்க.
ரெக்ஸு கையில் அந்த பேக் வந்து துப்பாக்கியோட அந்த பேக் வந்து விழுந்தோடனே அங்கே கொள்ளையடிச்சிக்கிட்டு இருந்த அந்த அத்தனை பேரையும் ரெக்ஸ் அடித்து துவசம் பண்ணி சுட்டு தள்ளுறாரு. உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஹீரோ எப்படி ஃபைட் பண்ணுவாரோ அந்த மாதிரி ஃபைட் பண்ணுறாரு. இந்த அமைதியாக இருக்கிற ரெக்ஸுக்குள்ளே அவ்வளோ பெரிய மிருகத்தனம் இருக்குது. அப்படி அந்த பேங்க் ராபர்ஸ் எல்லாம் கொல்லும்போது ரெக்ஸோட லவ்வரை ஒரு ராபர் பிடிச்சி வச்சுக்குவான். பிடிச்சி வச்சுட்டு ரெக்ஸை த்ரெட்டன் பண்ணுவான். துப்பாக்கி கீழே போடு, இல்லைன்னா இவளை கொன்றுவேன்பான், அவளை ரிலீஸ் பண்ணிடுன்னு சொல்லுவார். ஒரு வழியாக அதையும் இதையும் பேசி அவரோட காதலியை ரிலீஸ் பண்ணுவார். அவரோட காதலி ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அவரோட உள்ளுணர்வு வந்து சொல்லும், இவனை விடாத சுடுன்னு சொல்லும். உள்ளுணர்வு பயங்கரமாக தொந்தரவு பண்ணதுனால வேறு வழி இல்லாமல் அந்த நபரை சுற்றுவார். அந்த நபரும் தன்னோட கையில் இருந்த துப்பாக்கியெல்லாம் ஷூட் பண்ணுவார். ஆனால் அது ரெக்ஸ் மேலே படாது. அதுக்கு பதிலாக பக்கத்தில் இருந்த ஒரு தடுப்பில் பட்டு அதுக்கு பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த பேங்க் ஸ்டாப்பை கொலை பண்ணிடும். பேங்க் ஸ்டாப் இறந்தனால தான் ரெக்ஸுக்கு 8 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க. ரெக்ஸ் ஜெயிலில் இருக்கும்போது அவரோட காதலிக்கு பொறுமை இல்லை, வேற ஒரு லைஃப்பை தேடிக்கிட்டு போயிடுறாங்க. ரெக்ஸுக்கு மறுபடியும் சுய உணர்வு வந்தப்போ முழிச்சு பார்க்குறாரு. அவரோட இன்னொரு காலையும் எலியாவோட அண்ணன்களில் ஒருத்தன் அறுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். ரெக்ஸ் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அவனை பயங்கரமாக ஒரு கிக்கு விடுறாரு. தெரிச்சு போய் விழுகிறான். தெரிச்சு போய் விழுந்தவன் எந்திரிச்சு போய் இன்னொரு அனஸ்தேசியா கொடுக்கலாம், அதாவது மயக்க மருந்து, மறுபடியும் மயக்க மருந்து ஊசியை தேடி எடுத்துகிட்டு வரான். இன்ஜெக்ஷன் போட்டு இன்னொரு காலையும் வெட்டி எடுக்கலாம்னு நினைக்கிறான். அந்த கேப்பில் ரெக்ஸ் அவர்கிட்ட இருந்த அந்த கத்தியை எடுத்து, ஏலியா கொடுத்த அந்த கத்தியை எடுத்து கையெல்லாம் கட்டியிருக்கு இல்லையா கயிறு, அதை வெட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ளே அவன் திரும்ப வந்துடுறான். ரெக்ஸ் வேறு வழி இல்லாமல் அவர்கிட்ட இருந்த கத்தியை தாக்க வந்தான் இல்லையா, அவனோட காதிலேயே சொருகிடுறாரு. அதோட சேர்த்து தலைக்குள்ளே சொருகிடுறாரு. அவன் இந்த அட்டாக்னால அவன் அப்படியே நிலகுலைஞ்சு செத்து கீழே விழுந்துடுறான். ரெக்ஸ் அப்புறமா கயிறெல்லாம் அவுத்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான வழியை தேடுறாரு. அதுக்கான பொருட்கள் எல்லாம் தேடுறாரு. இப்படி தேடினதில் ஒரு கால்ஃப் விளையாடுற அந்த ஸ்டிக்கை ஒரு கை கிடைக்குது. அதை வெட்டப்பட்ட காலில் அதை சொருகி அதை காலாக பயன்படுத்துகிறாரு. பேஸ்மெண்ட்லேருந்து மேலே ஏறி வராரு. பேஸ்மெண்ட்லேருந்து மேலே வந்தோடனே அவருக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லுது, அந்த பொண்ணையும் உன் கூடயே கூட்டிகிட்டு போயிருன்னு சொல்லுது. இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டே ரெக்ஸ் வீட்டிலேருந்து வெளியே வந்துடுறாரு. அந்த நேரம் பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்த அவங்க அப்பா அம்மா காரில் வந்து இறங்குறாங்க. ரெக்ஸோட ரத்தம் தரையிலெல்லாம் சிந்திருக்கிறத பார்க்குறாங்க. ரெக்ஸ் நடந்து போனார் இல்லையா, அப்போ ரத்தம் கீழே சிந்தி இருக்கும், அதையெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எல்லாரையும் மிரட்டுறாங்க. எப்படி இது நடந்தது, எப்படி அவன் தப்பிச்சு போனான், இப்போ அவன் போய் போலீஸை கூப்பிட்டு இங்கே வந்தால் நம்ம நிலைமை என்ன ஆகுறது, இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம எல்லாரும் இங்கேருந்து கிளம்பணும்னு முடிவு பண்ணுறாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே டேபிளுக்கு அடியில் ரெக்ஸ் ஒளிஞ்சிருக்காரு. அவர் இப்போ ஒரு டூலை கையில் வச்சுருக்காரு. ஆணிகளை ஷூட் பண்ணுற கன்று அது, நெயில் கன்று. அதில் சுட்டா ஆணிகள் துப்பாக்கி தோட்டா மாதிரி பாயும். அதை வச்சு டேபிள் கடியிலிருந்தே ஒருத்தராக ஒருத்தராக கொல்றாரு. ஒருத்தராக லைனாக கொலை பண்ணுறாரு. ஏலியாவோட அம்மா அந்த பக்கமாக திருச்சி போய் விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு வந்து ரெக்ஸ் அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தன்னோட கால்ஃப் ஸ்டிக்கால் ஆன காலாலேயே அவங்கள எட்டி உதைக்கிறாரு. ஷூட் பண்ணி அந்த அம்மாவையும் கொல்றாரு. இது தூரத்துலேருந்து பார்த்த ஏலியாவோட பிரதர் ஒருத்தன் ரெக்ஸ் அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுறான். ஆனால் ரெக்ஸ் அதுக்குள்ளே சுதாரிச்சுக்கிட்டு அவனை தள்ளி விட்டு தங்கிட்ட இருக்க கத்தி எடுத்து ஒரு வீசு வீசுறாரு. அது போய் அவனோட உடம்புல இறங்கி அவன் உயிரை எடுக்குது. இடையில மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கிற அவங்க அம்மாவை ஏலியா கொலை பண்ணுறாங்க.
ரெக்ஸை காப்பாற்றுறதுக்காகவும் இந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போகிறதுக்காகவும் அவங்க அம்மாவையே ஏலியா கொலை பண்ணுறான். குடும்பத்தில் எல்லாத்தையும் முடிச்சிருந்தாலும் ஏலியாவும் ரெக்ஸும் சேர்ந்து இன்னும் ஒரு நபரை சந்திக்க வேண்டியிருக்கு. அது வேறு யாரும் இல்லை, ஏலியாவோட எல்டர் பிரதர். மனுஷக்கறி சாப்பிட்டு உயிரோடு இருக்கான் இல்லையா, அவனை தாண்டி தான் இவங்க தப்பிச்சு போக முடியும். இங்கே நடக்கிற அலப்பற சத்தத்தையெல்லாம் கேட்டு அவன் முழிச்சு எந்திரிச்சு அந்த இடத்துக்கு வரான். ரெக்ஸை பிடிச்சி தூக்கி வீசுகிறான். ரெக்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறான். ஏலியாவாலையும் ரெக்ஸை காப்பாற்றவே முடிய மாட்டேன். பயந்து போய் அவளுக்காக மரத்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க ஒரு கூண்டு, அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறா. ஒளிஞ்சிட்டு ரெக்ஸ் அலர்ட் பண்ணுறான். வேண்டாம் விட்டுரு, வேண்டாம் விட்டுருன்னு அவன் கண்ணங்கிட்ட கெஞ்சுறா. ரெக்ஸை அலர்ட் பண்ணுறான். சண்டை போட்டுக்கிட்டே ரெக்ஸு ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் போயிடுறாங்க. ஏலியாவோட அண்ணனும் ஃப்ரிட்ஜு கதவு திறந்துருது. இப்போதான் ரெக்ஸ் கவனிக்கிறாரு, அவரோட வெட்டப்பட்ட கால் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. உடனே சந்தோஷமாயிருது. இவனை தாக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆயுதம் கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறாரு. அந்த காலை எடுக்கிறாரு. இது தலைக்கு மேலே ஓங்கி ஏலியாவோட அண்ணனோட வாயிலேயே சொருகிறாரு. காலில் இருந்த எலும்பு ஏலியாவோட அண்ணனோட தொண்டையில் பாஞ்சு அவன் அந்த இடத்துலயே உயிரை விடுறான். இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா ரெக்ஸு ஏலியாவை கூப்பிட்டு அமெரிக்காவுக்கு திரும்ப வராரு. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் இருக்கும்போது ஒரு நாள் நைட் பார்ட்டிக்கு போகிறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து ரெக்ஸை ட்ரை பண்ணுறா. இதை ஏலியா கவனிக்கிறா. ரெக்ஸு டென்ஷன் ஆகும்போது எப்படி அவரோட உள்ளுணர்வு வெளியே வந்து அதை இதையும் பண்ணுற மாதிரி கனவு காணுவாரோ அதே மாதிரி ஏலியாவுக்கும் அதே மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அவள் ஏதாவது இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அவளோட உள்ளுணர்வும் வெளியே வந்து அவள் விரும்புகிற விஷயத்தை செய்யும். ஏலியாவுக்கும் ரெக்ஸுக்கும் ஒரே மாதிரி மனநிலையும் உள்ளுணர்வால் செய்யப்படுற வேலைகளும் ஒரே மாதிரி இருக்கிறனால ரெண்டு பேரும் பர்ஃபெக்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை முடிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஏலியாவோட சின்ன பையன் அந்த தம்பி இருக்கான் இல்லையா, அவன் ஹாஸ்பிட்டலில் முழிச்சு எந்திரிக்கிறான். அவனோட ஃபேமிலி ஃபோட்டோவை கையில் வச்சுக்கிட்டு என் குடும்பத்தை அழிச்சவங்களை நான் பழி வாங்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி இந்த படத்தை முடிக்கிறாங்க.